வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இந்த வந்து விநாயகர் சதுர்த்தி இந்த வருஷம். இதை வந்து நான் இப்போ இந்த அருகம்புல் எடுத்திருக்கேன். விநாயகருக்கு அருகம்புல் மாலை கட்டலான்னா அது எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த அருகம்புல்லை இவ்வளோ எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கேற்ற நூல் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கால் கட்டு மாதிரி கட்டணும், கையில் கட்டுறதில்ல. இதோ ஒரு தூண் மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த நூலை ஸ்டாண்ட் மாதிரி இல்லை எதனா ஒரு கால் மாதிரி இருந்தால் அதில் விட்டு இப்படி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ நீட்டு மாலை கட்டுறோமோ அவ்வளோ நீட்டு நூலை நீட்டாக அப்படி விட்டு எடுத்து இப்போ முடிச்சு போட்டுக்கலாம். இந்த அப்படி இப்படி முடிச்சு போ இதோ இந்த ரெண்டையும் இங்கே ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிற்கிற மாதிரி முடிச்சு போட்டுட்டு ஒரு முடிச்சோ இல்லை ரெண்டு முடிச்சு கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இந்த அருகம்பில்லை நம்ம நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து இந்த ரெண்டு நூலுக்கு இடையில இப்படி வச்சு இந்த நா இந்த நூலை வந்து இப்படி முடிச்சு போட்டுடலாம். இதோ நல்லா டைட்டாக இப்படி போட்டுட்டா அப்படி நின்றுடும். அடுத்தது வந்து இப்படி எடுத்து இப்படி வைக்கணும். இது இந்த பக்கம் வச்சா இது இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வச்சு மாற்றி மாற்றி வச்சு இந்த நூலை எடுத்து இப்படி கட்டணும். இப்போ இதை வந்து முடிச்சாச்சு. இதோ ஒரு முடி இவ்வளோ நீட்டு கட்டியிருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை கட் பண்ணிட வேண்டியதுதான். இதுதான் அருகம்புல் மாலை. இதை வந்து நம்ம பிள்ளையாருக்கு மாலையாக போட்டுடலாம். இன்னும் வேணுனாலும் கட்டிக்கலாம். இது மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கட்டி விநாயகருக்கு போடுங்க. எனக்கு நான் கட்டினது நல்லா இருக்கா, கரெக்டாக இருக்கா, இதோ அப்படி மாற்றி மாற்றி நம்ம திருப்பிக்கலாம். திரும்பி இருந்தால் கூட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.